Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. ஹார்மோன் குறைபாடுகளை சரி செய்யும் சோயா பீன்ஸ். தானிய வகையை சேர்ந்த சோயா பீன்ஸ் ஏராளமான ஊட்டச்சத்துக்களுடன் மனிதனின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. சோயா பீன்ஸில் அதிக அளவில் புரோட்டீன், மிதமான அளவில் கொழுப்பு, நார்ச்சத்து, வைட்டமின் பி, போலிக் அமிலம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் உள்ளன. பல்வேறு வயதில் உள்ளவர்களுக்கும் தேவையான அமினோ அமிலங்களை கொண்டுள்ள புரோட்டீனை சோயாபீன்ஸ் மூலம் பெற முடியும். சோயாபீன்ஸை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் ஹார்மோன் குறைபாடுகளால் உருவாகும் சில வகை புற்றுநோய்களையும் தடுக்க முடியும். மேலும் ஆண்களின் புரோஸ்டேட் சுரப்பிகளின் நலனுக்கு சோயா பீன்ஸ் மிகவும் நல்லது. இரத்தத்தில் அதிக கொழுப்புச்சத்து சேர்ந்தால் இதய நோய் விரைவில் ஏற்படும். இதற்கு கொழுப்பு சத்து இல்லாத சோயாபீன்ஸை உணவில் சேர்த்து கொள்ளலாம். சோயாவில் உள்ள புரோட்டீனானது எலும்பு தேய்மானத்தை தாமதப்படுத்துகிறது. எனவே எலும்பு பலவீனம் உள்ளவர்கள் சோயாபீன்ஸை அடிக்கடி சமைத்து சாப்பிட வேண்டும். உடல் எடையையும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நினைப்பவர்கள் தொடர்ந்து சோயாபீன்ஸை சாப்பிட வேண்டும். சோயாபீன்ஸை தொடர்ந்து சாப்பிடுவதால் ஹார்மோன் குறைபாடுகளால் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் சிரமங்களை தவிர்க்க முடியும். உடல் தேறாதவர்கள் சோயாபீன்ஸை அரைத்து பாலுடன் சேர்த்து கஞ்சியாக செய்து சாப்பிட உடல் புஷ்டியடையும்.